ஓகே, ஃபைனலாக நம்மளுடைய நெய் சாதம் அண்டு தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம். சிக்கன், சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரம் சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஓகே, வெங்காயம். ஓகே, வெங்காயம் நல்லா ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் தான், நான் அதிகம் சேர்க்கலை, கம்மியாக தான் சேர்க்குறேன். ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருங்க. வதங்கிறதுக்கு உப்பையும் சேர்த்துருங்க கூட. அந்த ரைஸுக்கு வதங்குற அதே டைமில் நம்ம சிக்கனையும் பார்த்துக்கணும். சிக்கன் பாருங்கள், தண்ணியே நான் சேர்க்கலை, எவ்வளோ அழகாக திறந்து விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து விட்டுடுங்க. மூடியே வச்சிங்கன்னா தண்ணி அதிகமாகும், தண்ணி சுண்டவே சுண்டாது. தட்டை திறந்து விட்டு பொறுமையாக சிம்மில் வச்சே வேக வைங்க, சரிங்களா? இல்லை சிம்மில் கூட இல்லை, ஆமாம் சிம்மில் வைங்க. அதுக்கப்புறம் தண்ணியை பார்த்துக்கிட்டு கோழி வெந்ததை பார்த்துக்கிட்டு நீங்கள் அதை செய்யணும். நான் இப்போ ஐயில் வச்சுருக்கேன், ஏன்னா கோழி நல்லா வெந்துடுச்சு. ஸோ தண்ணியும் நிறையா இருக்குது, அதனால் நான் ஐயில் வைக்கிறேன், சரிங்களா? கோழி வேகாட்டினா நீங்கள் சிம்மில் வச்சு தான் நீங்கள் செய்யணும். பச்சை மிளகாவும் சேர்த்துருங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் வதங்கிக்கிட்டே இருக்குது. நான் தூளெல்லாம் அதிகமாக சேர்க்கலைங்க, கொஞ்சம் ஒயிட் கலரான ரைஸ், கொஞ்சம் கரம் மசாலா. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் பால் நான் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து. ஓகே,
2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. ஓகே,
எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சுன்னு. சும்மா அப்படி கொத்தமல்லியை தூவி ஒரு கிண்டி கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. சாதத்து கூட சூப்பராக சர்வ் பண்ணுங்கள் பிள்ளைங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் அதிகமாக மசாலா இருக்கிறதுனால தான் நான் ஒயிட் ரைஸ் செய்கிறேன். ஏன்னா இதுலேயும் மசாலா அதிகமாக இருந்து ஒயிட் ரைஸ்லேயும் மசாலா அதிகமாக இருந்தால் காம்பினேஷன் நல்லா இருக்காது. எப்பயுமே அப்படிதாங்க, எதனா ஒன்று சாஃப்டாக இருக்கணும். லைஃப்பும் அப்படிதாங்க. அதனால் ஒருத்தவங்களாவது சாஃப்டாக இருக்கணும் வீட்டில். அப்போ வீட்டில் சண்டையே வராது. இதுலேயும் மசாலா அதுலேயும் மசாலா காரம் அதிகமாகிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது, காம்பினேஷனும் நல்லா இருக்காது. ஓகே, எல்லாமே அப்படிதாங்க. ஓகே ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய ரைஸை பார்ப்போம். ஓகே, தண்ணி கொதிக்குது. நான் வாஷ் பண்ணி வச்சு ஊற வச்சுருந்தேன் பாஸ்மதி, அதையும் நான் இதில் சேர்த்துட்றேன். அரிசி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணி எடுத்து கொஞ்சம் உப்பு பதம் பார்த்துருங்க. இதுதான் கரெக்டான டைமு. உப்பு இல்லை, இந்த நேரத்தில் நான் தூள் உப்பு தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா கல் உப்பு டக்குன்னு கரையாது. தூள் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி உப்பு பதம் பார்த்துருங்க. கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும் சாதத்தில் உப்பு பதம். ஏன்னா நம்ம கிரேவியோடு சேர்த்து தானே சாப்பிட போகிறோம். அப்போ கொஞ்சம் இதில் கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகே, நல்லா ரைஸ் பாருங்கள், நடு பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நல்லா சமானமாக்கிட்டு ஓகே, என்னுடைய தவா வந்து சூடு பண்ணிட்டேன். தோசைக்கல்ல சூடு பண்ணி அது மேலே வச்சுட்டேன். இப்போ நீங்கள் கொத்தமல்லியை சேர்த்துருங்க. கூட சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் போடுங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துருங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு சின்ன மிக்ஸ் பண்ணி இப்படி நம்ம தட்டினா தட்டக்கூடாது, உன் தலையில் தட்டினா உனக்கு கோபம் வரும்ல அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. இப்படி இப்படி தட்டினா அது எனக்கு ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் கை வந்துடுது. வழிச்சு விடுறதுக்கு சோம்பேறித்தனம் நம்மளுக்குன்னா. ஓகே, ஒரு 10 நிமிஷம் தம்மில் போட்டுடும். சரியா? ஓகே, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். திறந்து பார்ப்போம். ஓகே, கரெக்டான பதமாக இருக்குது. பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ரைஸ் உடையாமல் இருக்குது பாருங்கள். உங்கள் அரிசியை பொறுத்து தான் நீங்கள் வந்து தண்ணி வைக்கணும். சரியா? தண்ணி வைக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக வச்சிட்டிங்கன்னா ரைஸ் குழஞ்சிடும். ரொம்ப அழகாக இருக்குது. போட்டு கிண்டாமல் அப்படியே போட்டு தம்மில் மூடி விடுங்க. சர்வ் பண்ணும்போது மட்டும் எடுங்க, உடச்சி விட்டு. ஓகே ஓகே, சாப்பிட போகிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
நல்லா.